الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين، باب الجمع بين الخوف والرجاء. قال الله تعالى: فلا يأمن مكر الله إلا القوم الخاسرون. وقال تعالى: إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون. وقال تعالى: يوم تبيض وجوه وتسود وجوه وتسود وجوه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய பாடம் ஐம்பத்தி மூன்றாவது பாடம், அச்சத்திற்கும் ஆதரவிற்கு ஆதரவிற்கும் மத்தியில் ஒன்று சேர்த்தல். நாம் இரண்டு தலைப்புகள், ஐம்பத்தி ஒன்றாவது தலைப்பு அச்சத்தை பற்றியும் பார்த்தோம். ஐம்பத்தி இரண்டாவது தலைப்பில் ஆதரவு கொள்ளுதல், அல்லாஹ் மீது ஆதரவு வைத்தல் என்ற விஷயங்களை பார்த்தோம். இந்த புதிய தலைப்பில் அல்லாஹ் மீது நாம் அச்சம் கொள்ளுதலும் அதே போல ஆதரவு இரண்டுமே நம்முடைய வாழ்க்கையில் நடுநிலையாக இருக்க வேண்டும். இதில் இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் நிறைய வசனங்களையும் அஹதீஸ்களையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த தலைப்பை அமைக்கும் பொழுது அவர் பதிவு செய்த விஷயம், இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், அறிந்து கொள், ஒரு அடியான் தான் சுகமான நிலையில் இருக்கும் போதே அல்லாஹை அஞ்சுபவனாக ஆதரவு வைத்தவனாக இருக்க வேண்டும். அவனது அச்சமும் ஆதரவும் வைத்தலும் சமமாக இருக்க வேண்டும். நோயாளியான நிலையில் ஆதரவு வைத்தலை அதிகமாக்குவான். குர்ஆன், ஹதீஸ் மற்றும் சிலவற்றிலிருந்து மார்க்க சட்டம் இதனையே தெளிவுபடுத்துகின்றது. இப்போ இதற்கு முன்னால் நாம் பார்த்திருக்கிறீர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் அச்சமும் இருக்க வேண்டும், அல்லாஹுடைய அச்சமும் அவனுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும், அதே போல் ஆதரவும் அவனுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அச்சம் எப்பொழுது அவனுக்கு அங்கு சிலர் என்ன செய்கின்றார்கள், அச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒரு சாரார் அல்லது ஒரு கூட்டம் அச்சத்தை பற்றியே மக்களை அச்சமூட்டி செய்யக்கூடிய நிலையில் ஏற்படுவதனால் அவர்கள் ஒரு தரப்பில் ஹவாரிஜிகளுடைய முஅத்தஸிலாக்கள் வெளிக்கேட்டர் கூட்டத்துடைய அந்த அமைப்பில் சார்ந்து விடுகின்றார்கள். அவர்கள் முழுக்க முழுக்க மக்களை அச்சமூட்டியே என்ன செய்வார்கள், அல்லாஹ் அந்த இபாதத் செய்வதற்காக வலியுறுத்துவார்கள். இன்னொரு தரப்பில் பார்க்கும் பொழுது, இன்னொரு ஒரு வழிகேட்டு வழிகேட்ட கூட்டம் என்று பார்க்கும் பொழுது ஆதரவு கொள்ளுதல், அல்லாஹ் மீது ஆதரவு கொள்ளக்கூடிய விஷயத்தில் அதிகப்படுத்தி அவர்கள் எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் என்ன நினைப்பார்கள், அல்லாஹ் என்னை மன்னித்துருவான். நன்மையான காரியங்கள் கடமைகளை அவர்கள் விட்டாலும் சரி அல்லாஹ் மன்னித்திருவான் என்ற ஒரு சாரர். இது யார் என்றால் கபர் வழிபாடு செய்யக்கூடியவர்களும் சூஃபியாக்களுடைய இந்த கொள்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகமாக அர் ரஜா என்று சொல்லக்கூடிய இந்த ஆதரவு தான் இருக்கும். அல்லாஹ் எழுபது தாய்க்கும் மேற்பட்ட அணி அவன் கண்ணிய இறக்கம் கொள்ளக்கூடியவன், அவன் மன்னிப்பான் என்று என்ன செய்யறாங்க, அல்லாஹு தாலாவுடைய கடமையை புயர் புறக்கணித்து விட்டு ஆதரவு கொள்கின்றார். இது தவறான ஒரு ஆதரவு கொள்ளுதல். ஒரு முக்மின் என்பவன் இமாம் இப்னு கையீம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னது போல, ஒரு முக்மினுடைய வாழ்க்கை எப்படி என்ற ஒரு பறவை போல. இந்த பறவைக்கு இரண்டு ரெக்கை எப்படி அவசியமோ பறப்பதற்காக, அதே போலதான் ஒரு முக்மினுடைய வாழ்க்கையில் அச்சமும் அதே போல ஆதரவும் இரண்டும் நடுநிலையாக இருப்பதுதான் அவனுக்கு இந்த வாழ்க்கையில் அல்லாஹு தாலாவுடைய கட்டளை பூர்த்தி செய்வதிலும் அல்லாஹு தாலாவுக்கு மாறு செய்வதிலும் அவனுக்கு அங்கு பேலன்ஸாக கொண்டு செல்லும். அதுதான் இங்கு அல்லாஹ் திருமறையில் சில விஷயங்களை இங்கு பதிவு செய் இங்கு இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்திருக்கின்றார்கள். முதல் வசனம், ஃபலா யஅமனு மக்ரல்லாஹி இல்லல் கௌமுல் இல்ல இல்லல் கௌமுல் காசிரூன். அல்லாஹ் கூறுகிறான், நஷ்டத்திற்குரிய கூட்டத்தாரை தவிர வேறு எவரும் அல்லாஹ்வின் சூழ்ச்சியை அச்சமற்று இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் சூழ்ச்சி செய்யக்கூடிய விஷயங்கள் அவகாசம் கொடுத்து கொண்டிருக்கின்றானே, அதிலிருந்து அவர்கள் என்ன இருப்பார்கள், அச்சமற்றாக இருப்பார்கள். இவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள் காபிர்களாகும். அவர்கள் அல்லாஹ்வை நிராகரித்தவர்கள் தான். இங்க அச்சமில்லாமல் வாழக்கூடிய நிலை அவர்களுக்கு இருக்கும். அல்லாஹ் அவகாசத்தை கொடுக்கின்றானே, அல்லாஹ் சூழ்ச்சி செய்கின்றானே, எங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பு இருக்கின்ற எந்த ஒரு கவலையும் இருக்காது. மிகவும் அவர்கள் பாவம் செய்த பிறகும் என்ன நினைப்பார்கள், மிகவும் எந்த ஒரு சிரமம் இல்லை என்று நினைப்பார்கள். அடுத்த வசனம், இறை மறுப்பாளர்களான கூட்டத்தாரை தவிர வேறு எவரும் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழந்து விடமாட்டார்கள். அதே போல் இரண்டாவது வசனத்திலும், ஒரு மனிதன் தவறு செய்து விட்டான் என்றால் அவன் நிராசை வெறும் காஃபிராக இருந்தால்தான் நிராசை அடைவான். ஒரு முஃமினாக இருந்தால் என்ன செய்வான், அல்லாஹ் மீது ஆதரவு வைப்பான். நான் தவறு செய்து விட்டேன், தவறளித்து விட்டேன், அல்லாஹ் மன்னிக்க கூடியவன் என்ற அந்த அல்லாஹு தாலாவின் பக்கம் சார்ந்து அவன் பக்கம் அவன் மீண்டு என்ன செய்வான், தன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வான். ஒரு முக்மின் என்பவன் அவனுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலாவுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்தில் அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். எங்கு நான் அல்லாஹுக்கு மாறு செய்து விடுவேனோ என்ற அந்த அச்சமும், நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு கட்டளை நிறைவேற்றக்கூடிய அந்த கட்டளைக்கு அல்லாஹு தாலாவிடம் தக்க கூலியும் சன்மானமும் எனக்கு அஜரும் கூலியும் அல்லாஹ் கொடுப்பான் என்ற அந்த ஆதரவும் இரண்டு நிலையில் வைக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய அன்புக்குரிய நம்ம செய்யக்கூடிய அமலை கொண்டு நம்ம சொர்க்கத்தில் அடைய முடியாது. நாம் செய்யக்கூடிய அமலை கொண்டு சொர்க்கத்தில் நுழைந்து விட முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளில் ஒரே ஒரு அருட்கொடையை கொண்டு ஒப்பிட்டு பார்த்தாலும் நம்முடைய அமல்கள் அதற்கு நிகராக ஆகாது. மறுமை நாளில் ஒரு மனிதன் கொண்டு வரப்படுவான். அல்லாஹ் தஆலா கூறுவான், உத்ஹுலுல் ஜன்னதி பிரஹ்மதி, என்னுடைய சொர்க்கத்தினை சொர்க்கத்தில் என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நுழைவாயாக. அந்த அடியான் கேட்பான், ஓபி அமலி, என்னுடைய அமல்களை கொண்டு இல்லையா என்று அங்கு கேட்பான். என்னுடைய அமல்களுக்கு என்ன அங்கு சன்மானம் கொடுக்கப்படும், என்னுடைய அமலை கொண்டு நான் செல்ல மாட்டேனா என்று அந்த அடியான் கேட்கும் பொழுது அல்லாஹு தஆலா அந்த அடியானுக்கு அவனுடைய அமலுடைய அந்தஸ்தை காண்பிப்பதற்காக வானவரிடம் கூறுவான், இவருடைய அமலை எடை போடுங்கள். இவருடன் இருந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு கண்ணை எடுத்து இன்னொரு தட்டில் வைத்து, தராசில் ஒரு தட்டில் வைத்தும், அவர் செய்த அலை அளவு அமல்களை இன்னொரு த தராசில் வைத்து அவருக்கு முன்னால் அவருடைய அந்தஸ்தை காண்பியுங்கள் என்று சொல்லப்படும் பொழுது அங்கு காண்பிக்கப்படும். அந்த நேரத்தில் அல்லாஹ் கொடுத்த ஒரே ஒரு கண் அதனுடைய அருட்கொடையும் அந்த நியமத்துடைய எவ்வளவு மதிப்பென்றால் அது கனமாகிவிடும். இவருடைய அனைத்து அமலும் லேசாக உயர்ந்துவிடும். அதற்கு பிறகுதான் அந்த அடியான் உணர்வான், ஆம், உண்மையாகவே நான் செய்த அமலுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு நியமத்திற்கு ஈடாகாதென்றால் சொர்க்கம் சுப்ஹானல்லாஹ் அல்லாஹு தஆலா பிரத்யேகமாக தன்னுடைய அடியார்களுக்காக படைத்தான். எந்த கண்களும் பார்த்தது கிடையாது, எந்த காதும் அதை பற்றி கேட்டது கிடையாது, எந்த உள்ளமும் அதை பற்றி கற்பனையும் செய்தது கிடையாது. அப்படிப்பட்ட சொர்க்கத்தை எப்படி என்னுடைய அமலை கொண்டு பெற முடியும்? ஆக அல்லாஹ் மீது ஆதரவு வைத்து அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து ஆதரவு வைத்தோம் என்றால் அல்லாஹ் நம்முடைய சிறு குறுகளை குறுகளை குரு தவறுகளை மறி மன்னிப்பான். அல்லாஹு தாலாவுடைய கடமைகளை பூர்த்தி செய்யாமல், அல்லாஹு தாலாவுடைய தடை செய்யப்பட்ட விஷயத்தை கொண்டு நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளாமல் அதில் விழுந்து பாவங்களை செய்த நிலை இருக்கும் பொழுது அல்லாஹ் மீது ஆதரவு வைப்பது என்பது தன்னையே அவன் ஏமாற்றிக் கொள் கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இந்த வசனத்தில் நமக்கு நிறைய வசனங்களை இமாம் நவவி ரஹிமல்லா இங்கு பதிவு செய்தார்கள். நிச்சயமாக நல்லோர் அங்கு நாளில் அவங்களுடைய சில முகங்கள் மிகவும் பிரகாசமாக இருக்கும். அதே போல சில முகங்கள் அங்கு கருமை நிறமாக மிகவும் கருமையான நிலையில் இருக்கும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான். அப்போ அல்லாஹ் தாலாவுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களுடைய முகமும் அவங்களுடைய அந்த முகத்தோற்றம் பிரகாசமாகவும் ஜொலி ஜொலிப்பாக இருக்கும். யார் அல்லாஹுக்கு இந்த உலகத்துல மாறு செய்து அவனுடைய கடமைகளை புறக்கணித்து அவன் தடுத்த விஷயத்தில் அவர் ஈடுபாடை கொண்டு வாழ்ந்தான் என்றால், மனம் போன போக்கில் வாழ்ந்தான் என்றால் அவருடைய முகம் மறுமை நாளில் கருத்த நிலையில் இழிவுபட்ட நிலையில் இருக்கும். ஆக அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலையிலிருந்து பாதுகாப்பானாக. நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே இந்த இரண்டு விஷயம் இந்த காரணத்தை கொண்டு நாம இழந்து விடக்கூடாது. இது சமமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். நன்மையான காரியங்கள் செய்யும் பொழுது அல்லாஹு தாலா எனக்கு இது கூறிய நன்மையை கொடுப்பான் என்ற அந்த ஆதரவு வைப்பதும், அதே போல தவறு செய்ய போகும் பொழுது அல்லது பாவம் செய்ய போகும் பொழுது அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவான் என்ற அந்த அச்சமும், தவறிழைத்து விட்டோம் என்றால் அறியாமல் நம்முடைய நஃப்ஸ் நம்மை நம்மை அதை கட்டுப்படுத்தாமல் நாம் தவறு செய்து விட்டோம் என்றால் அதற்கு பிறகு உடனடியாக பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ் என்னை மன்னிப்பான் என்ற அந்த ஆதரவும் நாம வைக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நம் ஹயாத் இருக்கும் வரை நமக்கு இந்த பிரத்யேகமாக இந்த இரண்டு தன்மையை கொண்டு வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஹயாத் இருக்கும் வரை ஈமானுடைய நிலையில் நமக்கு வாழ்க்கையை அமைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக. மௌத்து என்று வரும் பொழுதும் ஈமானுடைய நிலையிலே அல்லாஹ் தஆலா நமக்கு அதை கொடுத்து நமக்கு சொர்க்கத்தில் புகச் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.